இன்றைக்கி வந்து நம்ம கோல்டு காயினு, கோல்டு ஜுவல்லரி அதுக்குள்ளே டிஃப்ரென்ஸ் பார்ப்போம். எது நல்ல பெனிஃபிட்னு பார்ப்போம். இப்போ கோல்டு காயினாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, 2% GRTயில் வாங்குறாங்க. இப்போ 2 to 3% GRTயில் வாங்குறாங்க. அது என்ன காசுன்னா டச்சு காசுன்றாங்க. அது எதுக்கு வாங்குறாங்கன்னா, இந்த லட்சுமி சிம்பிள், அப்புறம் 1 கிராம்ன்றது, அப்புறம் உங்கள் கடை சிம்பிள் போட்டிருக்கிறதுக்காக டச்சு காசுன்னு ஒன்று. இப்போது எல்லா கடைகள்லையுமே, GRTன்னு இல்லை, எல்லா கடைகள்லையுமே கோல்டு காயினுக்கு 2 to 3% Dutch காசுன்னு தனியாக வாங்குறாங்க. அதே மாதிரி இப்போ காயினாக நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, இதை சேல் பண்ண முடியாது. நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். நாளைக்கு ஒரு நகை ஏதாவது செய்கிறீங்கன்னா நகை செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு ஆசாரியை கூப்பிட்டு அவங்க கையில் கொடுத்து ஒரு டிசைன் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம்னா அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. அதுமாதிரி கோல்டு காயின் வாங்கினா 22 இல்லை 24 கேரட் கோல்டு காயின் மட்டும் வாங்குங்க. அதுதான் ப்யூரிட்டியாக இருக்கும். நாளைக்கு ஒரு நகை செய்கிறோம்னாலும் அது ரொம்ப நல்லா இருக்கும். சேல் பண்ணுறது மட்டும் கஷ்டம் காயினை பொறுத்த வரைக்கும். ஆனால் நம்மளால் சேர்க்கவே முடியாது, வேணால் ஒரு ஒரு கிராமாக சேர்க்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு கோல்டு காயின் பெஸ்ட்டு ஸ்கீம். மாதம் 1000 ரூபாய் கட்டினீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், 11 மாதம்ன்னும் போது நிச்சயமாக இன்றைக்கி ரேட்டு வந்து 6880. நம்ம எடுக்கும்போது இப்படியே ஒரு 7000 தொடுதுன்னு வச்சுக்கோங்க. 1 to 1.5, 1 gram, அரை கிராம், 1 கிராம் முழுசாகவும் அரை கிராம் நிச்சயமாக எடுக்கலாம். இல்லை 1 கிராம் முழுசாக கூட எடுக்கலான்னு கூட வச்சுக்கோங்க. இல்லை மில்லி கணக்கில் கூட மிச்சத்துக்கு காயின்ஸ் கூட எடுத்துக்கலாம். GRT பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்குறீங்க மில்லியில் இருக்கான்னு. மில்லியில் கூட GRTயில் காயின்ஸ் இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க எடுத்து கொடுப்பாங்க. அட்சய திருதிக்கெலாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 1 கிராம் மில்லி கிராமும் கிடைக்காது, 1 கிராம் காயினும் கிடைக்காது. ஸ்ட்ரெயிட்டாக 2 கிராம் காயின் தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இப்போல்லாம் GRTயை பொறுத்த வரைக்கும் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கிறாங்க. இன்றைக்கி அட்சய திருதின்னு வச்சுக்கோங்க, மொதல் நாள் இல்லை அதுக்கு மொதல் நாளே ஃபோன் பண்ணி எனக்கு இத்தனை காயின்ஸ் வேணும்னு அவங்க உங்கள் பேரை சொல்லி இது பண்ணிட்டாங்கன்னா, அவங்க தனியாக அவங்க பேர் சொல்லி அவங்க தனியாக எடுத்து வச்சுருவாங்க. எப்போ வந்து நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம் நல்ல நேரம் பார்த்து. ஏன்னா அட்சய திருதியாகவே இருந்தாலும் நிறைய பேர் நல்ல நேரம் பார்த்தா அட்சய திருதியிலையும் வாங்குவாங்க. வாங்கிட்டு சாமி கோயிலில் போய் வச்சுட்டு சாமிக்கிட்ட அர்ச்சனை பண்ணிட்டு தான் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைப்பாங்க. அன்னைக்கு நகை வாங்கினோம்னா அந்த வருஷம் ஃபுல்லாக நகை வாங்குவோம்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நிறைய பேர் அட்சய திருதிக்கு தான் வாங்கணும்னு நினப்பாங்க. நானுமே சீட்டு போட்டிருக்கேன். காயின் எடுத்தோன்னே உங்கள்கிட்ட நிச்சயமாக ஷேர் பண்ணுறேன். காயினை பொறுத்த வரைக்கும் இது ஒன்று தாங்க. ஆனால் சேர்த்து வைக்கிறதும் ஈஸி. எங்கேனாலும் நீங்கள் ஒழிச்சு வச்சுக்கலாம், அது சேஃப்டியாக வச்சுக்கலாம். அது ஒன்று இதில் இருக்க பெனிஃபிட்டு. அப்புறம் இப்போ இது ஜுவல்லரியே எடுத்திங்கன்னா 10 to 3% GRTயை பொறுத்த வரைக்கும் வேஸ்டேஜ் இருக்குது. இதே நீங்கள் சீட்டாக போட்டிங்கன்னு நினச்சிக்கோங்க, இது வந்து இன்னும் கம்மியாகும்னு நினைக்கிறேங்க. அன்னைக்குன்னு போய் எடுத்திங்கன்னா இந்த வேஸ்டேஜ்னு நினைக்கிறேன். சீட்டாக போட்டிங்கன்னா GRT பொறுத்த வரைக்கும் செய்கூலி சேதாரம் கம்மி, GST மட்டும் நீங்கள் கட்டி எடுத்துக்கலாம். இதில் GRTயில் 2 ஸ்கீம் இருக்குங்க. ஒன்று காசாக மட்டும் வர வச்சு நீங்கள் நகையை எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து நீங்கள் அன்றைக்கி கட்டுற காசுக்கு எவ்வளோ கிராம்ஸோ அந்த கிராம்ஸ் வர வச்சுக்கலாம். ஆனால் இதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு செய்கூலி கட்டணும்னு நினைக்கிறேன். நீங்கள் நகையாக வர வைக்கிறதுக்கு கொஞ்சம் செய்கூலி கட்டணும். இதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் கிடையாது. அன்றைக்கி என்ன ரேட்டோ அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அதே மாதிரி தான் நீங்கள் மினிமம் எப்படினாலும் சரி ஒரு கிராம் இல்லைன்னா ஒரு அரை கிராம் இல்லை மில்லிலையாவது நகை சேர்க்க பாருங்கள். ஒரு வருஷத்துக்கு ஒரு எய்ம் வச்சுக்கோங்க. மினிமம் 1 கிராம் இல்லைன்னா நல்லா நான் என்னால் சேர்க்க முடியும்னா 1 பவுன் அப்படின்னு ஒரு எய்ம் வச்சுட்டு சேர்க்க ஆரம்பிங்க. ஒரு எய்ம் வச்சு சேர்க்க ஆரம்பிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக நகை நிறைய சேர்க்கலாம். அதேமாதிரி 22 கிராம்ஸ் நிச்சயமாக இதை பாருங்கள். 916 இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா 916 நகை இல்லைன்னு நினச்சிக்கோங்களேன் ரொம்ப கஷ்டம். பாதிக்கு பாதி தான் அந்த காசுக்கு எடுப்பாங்க. அதுக்கு நீங்கள் வாங்கும் போதே கொஞ்சம் செலவானாலும் 916ஆன்னு பாருங்கள், 22 கிராமான்னு பாருங்கள். நகை வந்து முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு எடுக்கிறீங்கன்னா கல் வச்ச நகை கொஞ்சம் தவிருங்க. கல் வச்ச நகையை கொஞ்சம் தவிர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா கல் வச்ச நகையை எடுத்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், கல் விழுந்துருச்சு, நம்ம வாங்கும்போது கல்லுக்கும் சேர்த்து தான் காசு கட்டி வாங்குகிறோம். ஆனால் அந்த நகை விற்கும் போது அந்த கல்லை வந்து அப்படியே தூக்கி போட்டுருவாங்க, இது வேஸ்ட்டுங்க அப்படின்ட்டுருவாங்க. ஆனால் வாங்கும்போது அதுக்கும் அந்த கல்லுக்கும் காசு கட்டி தான் எடுக்கிறோம். கல் விழுந்துருச்சுன்னா திருப்பி அந்த நகை ரொம்ப அசிங்கமாக இருக்குன்றதுக்காக திருப்பி கல் வைக்கிறதுக்கு போனோம்னா அதுக்கும் தனியாக காசு கட்டி தான் எடுக்கணும். அதனால் மினிமம் நீங்கள் எப்படினாலும் கோல்டு காயினாக எடுத்திங்கன்னா 1% லெஸ் பண்ணுவாங்க, ஜுவல்லரி எடுத்திங்கன்னா ஒரு 2% லெஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நகையை எடுக்கிறீங்கன்னா உங்களால் நல்லா சேர்க்க முடியும்னு வச்சிங்கன்னா ஃபுல்லாக நகையாகவே எடுங்க. உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் எல்லாம் நல்லா எடுத்து வைங்க. அதே மாதிரி என்னால் கொஞ்சம் தாங்க சேர்க்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோல்டு காயினாக சேர்க்கறதுல ஒரு தப்பே இல்லைங்க. கோல்டு காயினாக சேர்த்து வச்சுட்டு அது ஒரு 8 கிராம் 10 கிராம்னு ஆனோடனே மொத்தமாக எந்த கடையில் எடுத்திங்களோ அந்த கடையில கூட சேல் பண்ணிவிட்டு நீங்கள் டிசைன் எடுத்துக்கலாம். ஆனால் அப்போ செய்கூலி சேதாரம் கட்டணும். இல்லை எனக்கு இதெல்லாம் வேணாம்னு நினச்சிங்கன்னா ஒரு அவங்க வீட்டு பக்கத்தில் நல்லா ஆசாரி யாராவது இருந்தாங்க, நல்லா நகை செய்கிறவங்க, உங்களுக்கு நம்பிக்கையானவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்களே புக்லெட் வச்சுப்பாங்க. ஒரு டிசைன் பார்த்து நீங்கள் கொடுத்து அவங்கள ஒரு நல்ல டிசைனில் குழந்தைக்கு செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். என்னையை பொறுத்த வரைக்குங்க பையனும் பொண்ணும் நகை சேர்த்தே ஆகணும். ஏன்னா நாளைக்கு பிள்ளைங்களுக்கு ஒரு சேமிப்புன்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டோம்னா அது ஒன்று இடத்துல இல்லை நகையில் போட்டு வைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இது ரெண்டுமே இன்னும் உயருமே தவிர குறையவே குறையாது. இப்போ 1 லட்சத்துக்கு ஒரு சென்ட் வாங்கி விற்கிறீங்கன்னா அதே நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு 4 வயசு 1 வயசுன்னு வச்சுக்கோங்க, ஒரு 25 வயசில் அவங்களுக்கு அதை நம்ம கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அதோட ரேட் அதிகமாகுமே தவிர கம்மியாக இருக்காது. 1 லட்சம் அப்படியே 7 லட்சம் 8 லட்சமாக இருக்கும் அந்த 25 வருஷத்தில். அதே மாதிரி நகையோட விலையும் அதிகமாக இருக்குமே தவிர கம்மியே ஆகாது. அதனால் நீங்கள் பயப்படாமல் நகையில் சேருங்க. அதே மாதிரி நல்ல கடையாக பார்த்து செலக்ட் பண்ணி போடுங்க. அதே மாதிரி நீங்கள் 22 கிராமான்னு பார்த்துக்கோங்க, 916ஆன்னு பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கல் நகை எடுக்கிறத தவிர்த்துருங்க. அதுதான் ரொம்ப நல்ல விஷயம். கல் நகையாக இருக்குன்னா தவிர்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேறு அந்த அந்த நகையில் பார்த்திங்கன்னா கல்லுக்கு பதிலாக அப்படியே கலர் கோட்டிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, அது கூட பிரச்சனை இல்லை. அது நீங்கள் திருப்பி வேணாலும் கலர் கோட்டிங் கொடுக்க சொன்னீங்கன்னா கொடுப்பாங்க. ஒரு 100-200 ரூவா தான் ஆகும். அதனால் அது ஒரு பிரச்சனையும் இல்லை. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த மாதிரி கூட எடுத்து கொடுங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த மாதிரி கூட டிசைன்ஸ் பார்த்து கொஞ்சம் செலக்ட் பண்ணிக்கோங்க.